தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. ஓட்ஸ் சப்பாத்தி, ஓட்ஸ் கஞ்சி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் இந்த 7 நாளுக்கும் 7 பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து 2 பண்ணிடுறேன். ஓட்ஸ் சப்பாத்தி, ஓட்ஸ் கஞ்சி. பார்த்திங்கன்னா ஓட்ஸ் வந்து இந்த கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே இதில் 1.25 அளவு தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாகவே பொடியாகிடுங்க. நான் ஒரு தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொதிக்கிற தண்ணி, இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் தண்ணி, கொஞ்சம் சூடாக இருக்கும். ஒரு கப் தண்ணி அளவு சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடியே நமக்கு நம்ம பிசைகிற பதம் வந்துடுச்சுன்னா அப்படியே நிறுத்திக்கோங்க. இது பாருங்கள், இது இருக்கட்டும். இது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டுறேன். இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு சூப்புக்குரிய இதை பார்க்கலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டுங்க. நல்லா புழுங்கி வேகட்டும். நான் இதில் தாங்க ஒரு கப் எடுக்க போகிறேன். இதில் 4 கப் தண்ணி கஞ்சிக்கு கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா தழைச்சி வரட்டுங்க. நம்ம இது பண்ண மாவு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இப்போ நம்ம பிசைஞ்சிடலாம். அதாவது நான் 2 மூடி விட்டுருக்கேன். நல்லா கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா நம்ம இதில் பிசைகிறதுல தான் இருக்குது. நல்லா சாஃப்டாக வரணும். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பெசரி கொடுங்க. நான் பெசரிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், மாவு கையில் ஒட்டாட பதத்துக்கு வந்திருக்கு. அந்த அளவு நீங்கள் பிசையணும். தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியம். நல்லா இப்போது பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டுடலாம்.
இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி பழச்சிருச்சு. நம்ம இதில் ஒரு கப்பு ஓட்ஸ் சேர்த்துக்கலாம். ஓட்ஸும் நல்லா வெந்து வரட்டும். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு தேவையான அளவை எடுத்து உருட்டி எவ்வளோ பெருசாக வேணும்னாலும் பெருசாக போட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துறாதீங்க, நம்ம வெயிட் இதுக்காக தான் பண்ணுறோம், வெயிட் லாஸ்க்காக. இப்போ இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுட்டு நம்ம திரட்ட ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு திரட்ட வரலைன்னா நான் சொன்ன பக்குவப்படி பண்ணிங்கன்னா நல்லா திரட்ட வருங்க. மாவை போட்டு திரட்டினீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வரும். வரமாவை போட்டு கூட திரட்டலாம். பாருங்கள், இப்போ திரட்டியாச்சு. இங்கே பாருங்கள், ஓட்ஸு வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் தக்காளி, அப்புறம் பச்சை மிளகாய், அப்புறம் வேக வைத்த பட்டாணி, அப்புறம் துருவின கேரட். இதெல்லாம் சாப்பிடும்போது வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஞ்சி, பூண்டு வேணும்னாலும் நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சூப்பரு. நம்ம பாப்பாக்குங்களுக்கு கூட, பேபிஸ்க்கு கூட கொடுக்கலாம். பால் கலந்து கொடுக்கலாம். நான் பால் இல்லாமல் இதிலையே தான் செய்கிறேன். தேங்காய் பால் கலந்தும் கொடுக்கலாம். இன்னும் ஹை ரிச்சாக வேணும்னா தேங்காய் பாலும் கொடுக்கலாம். இப்போ இதில் ஊற்றலாங்க. கடைசியாக இறக்கும்போது இதை நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சீரகம், குழந்தைங்களுக்கு இதே மாதிரி பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் மட்டும் காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது கொதிக்கட்டும், நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். இந்த பக்கம் நம்ம சப்பாத்தி போட்டுட்ருக்கோம். எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாங்க. வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். மெதுவாக இந்த பக்கம் திருப்பி போட்டுருங்க.
நல்லா உப்பி வரணும்னா நல்லா கல்லை காய விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா உப்பி வரும். அவ்வளோதான், இது லாஸ்ட்டு சப்பாத்தி. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ இதில் கொத்தமல்லியை தூவி நம்ம சாப்பிட வேண்டியது தான். நாளைக்கு மிஸ் பண்ணாதீங்க. ஓட்ஸ் வச்சு அல்வாவும் ஓட்ஸ் வச்சு ஒரு பணியாரமும் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம அந்த ஓட்ஸுன்னே யாரும் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து மாவை உங்களுக்கு வந்து நான் சொன்ன அளவில் போடுங்க. பட் மாவை திரட்டணும்னா கொஞ்சம் வர மாவு போட்டு கொஞ்சம் திரட்டி எடுங்க. ரொம்ப நேரம் திரட்டி அப்படியே தட்டிலலாம் வச்சிடக்கூடாது. அப்பப்போ திரட்டி அப்பப்போ போடணும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.